அந்த ஒரு வார்த்தையை நான் நான் பயன்படுத்தியிருக்கிறேன், டெவலப்பிங் கிரைசிஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பிரச்சனை ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும். ஆபிரகாமுடைய மேன்மை லோத்துக்கு தெரியாது. ஆரம்பத்துல சொன்னேன், அழைக்கப்பட்டவர், பிரித்தெடுக்கப்பட்டவர், கிருபை பெற்றவர், ஆஸ்வதிக்கப்பட்டவர், தேவனை பின்பற்றுகிறவர், எல்லாம் உண்மை. இதில் கடுகளவு கூட லோத்துக்கு இருந்தா என்று தெரியாது. அனுபவங்களிலே சிறந்தவர். இந்த அடிக்கடி வசனம் வாசிக்கும் போது வேதத்துல கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, எவ்வளவு பெரிய மேன்மையான வாழ்க்கை, ஒரு மேன்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஆனால் அப்படிப்பட்ட மேன்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இருந்த லோத்துக்கு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை, வாக்குவாதம். திரையில் பாருங்கள், டிஸ்பியூட், குவாரல், கான்ஃபிளிக்ஸ். இன்னைக்கு எல்லா இடங்களும் இருக்கிறதே. ஊழியனின் வார்த்தை விசுவாசி ஏற்றுக்கொள்வதில்லை. ஊழியன் அதாவது ஊழியன் வார்த்தைக்கு மதிப்பே இல்லை. அது அப்படி அல்ல, அது இப்படி அல்ல. பல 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 நேரங்களிலே பலரோடு பேசுகிறேன், அது அப்படி இல்லையா, அது இப்படித்தான், எனக்கு எல்லாம் தெரியும் என்பது போல. அதாவது ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் ஆயிரத்தில் ஒருவருக்கு தான் இருக்குது. எதிர்த்து பேசுகிற ஆவி தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு இருக்குது. ஆனா ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம், அதுக்கு பல காரணங்களை சொல்லலாம். வசதி, வாய்ப்பு, man power, money power, muscle power. கவனிங்க, ஆபிரகாமுக்கு இருந்த அந்த தேவ கிருபை லோத்துக்கு இல்லை. ஆபிரகாமுக்கு இருந்த அந்த அபிஷேகம் லோத்துக்கு இல்லை. ஆனால் பொதுவாக அபிஷேகம் இல்லாதவர்கள் தான் எதிர்த்து பேசுவார்கள். அபிஷேகம் இல்லாதவர்கள் தான் ரொம்ப முரண்பாடா பேசுவாங்க. அபிஷேகம் பெற்றவன் என்னைக்குமே அமைதியா இருப்பான், தாழ்ந்திருப்பான், ஏற்றுக்கொள்ளுவான். நீ நிறைய பேருக்கு அந்த கடின இதயம், ஏற்றுக்கொள்கிற மனப்போக்குமே இல்லை. நான் தான், என் வார்த்தை எடுபட வேண்டும், இல்லையில் வெளிநடப்பு, இலையில் எதிர்வினை ஆற்றுவது வேண்டாம். அப்படி எதிர்வினை ஆற்றும் போது நீங்களும் உங்கள் சந்ததிகளும் இல்லாமற் போவீர்கள். இங்கே இரண்டு குறிப்புகளை சொல்கிறேன் அன்பானவர்களே. தேவன் தேவைகளை சந்திக்க வேண்டுமானால் முதலாவது வாக்குவாதங்களை விட்டு விலகுங்கள். ஆழமாய் கேளுங்கள். God want to supply your need. தேவன் உங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டுமானால் போராட்டம் வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம், அன்பாவுடைய எதிர்வினை ஆற்ற வேண்டாம். நிறைய பேரோட வாழ்க்கையில why it's delay, வாக்கு ஆசீர்வாதம் ஏன் தாமதிக்கிறது, ஏன் நின்று விட்டு அவன் நினைக்கிறாங்க இது ஆசீர்வாதம் இல்லை. அவனை லோத்தின் வாழ்க்கையை படிக்கும் போது அவர் ஒருமித்து வாசம் பண்ண இந்த பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம் லோத்துக்கும் இருந்தது. ஆனால் அது நிலைநிற்கவில்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனை பின்பற்றும் போது, தேவனால் வழி நடத்தப்படும் போது, தேவ கிருபைகளை சார்ந்து வாழும் போது, தேவனை அண்டிக் கொள்ளும் போது நீங்கள் பெற்றிருக்கிற ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். ஒரு காலத்துல ஓ என்று இருந்தவங்க அண்ணாந்து பார்க்க